நான் திரைப்பட இயக்குனர் பகவதி பாலா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து என்னோடய படம் வந்து 25 நாள் தாண்டி போயிட்டுருக்குது, விடிஞ்சா எனக்கு கல்யாணம். இந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து சின்ன பையன் தனசேகரன், அந்த நான் ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிச்சிருக்கிறோம். இந்த படம் வந்து 13ஆம் தேதி டிசம்பர் 13 ரிலீஸ் பண்ணோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணோம். அது இப்போது இங்கே பாடி லட்சுமி, அயனாபுரம் சார், புரசை சரணா, அப்புறம் எஸ்எம்எஸ், அப்புறம் வந்து சத்யா, இப்படி எல்லா வீட்லேயும் ஒரு 25 நாள் தாண்டி ஓடிட்டு இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இது வரைக்கும் ஒரு 14 படம் கிட்ட ரிலீஸ் பண்ணியிருக்கேன். எடுத்து டைரக்ஷன் பண்ணி ஒரு 14 படம் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அதில் இந்த படம் வந்து எனக்கு நல்லா இன்றைக்கி ஒரு நேம் வாங்கி கொடுத்துருக்குது. இந்த படம் வந்து music director John Peter, Vijay, good luck Ravi ரெண்டு பேரும் மியூசிக் பண்ணாங்க. மிக பிரமாதமாக இருக்குது இந்த மியூசிக்லாம். அதே மாதிரி வில்லனா வந்து புதுமுகம் வந்து கார்த்திகேயனை ஒரு அறிமுகம் பண்ணேன். அவர் நடிப்பு நல்லா இருக்குன்னு மக்கள் பாராட்டினாங்க. இதே நேரத்தில் வந்து வினய் ஹீரோ, அவர் தான் ஹீரோ நடிச்சிருக்காங்க படத்தில். அப்புறம் வந்து கீதா ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. இது ரெண்டு பேரும் புதுமுகம். மற்ற எல்லாமே வந்து கமர்ஷியல் ஆர்டிஸ்ட்டு. இப்போ ரவி என்ன, வைகாசி ரவி, ஆர் சுந்தரராஜன் சார், இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஃபைட் வந்து நீங்கள் நல்ல ஃபைட் பேசப்படுது. அந்த ஃபைட்டு வந்து ஜேசுதாஸ் அவர் பண்ணியிருக்காரு, மிக பிரமாதமா பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த படத்தில் அந்த ஃபைட்டு சாங் எல்லாமே பேசி நல்லா பேசப்படுது. இந்த படம் வந்து ஒரு ஜாலியான படம் தான். இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து நான் நிறைய சமுதாய பிரச்சனை வச்சு எடுத்திருந்தேன். இது ஒரு ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு காமெடியாக எடுத்த அந்த படம். இது இந்த கதையை பார்த்தீங்கன்னா, ஒரு ஹீரோ, ஒரு 30 வயசு இருக்கிற ஹீரோ, அவனுக்கு எந்த வேலைக்கு போகாமல் ஊரை சுற்றிக்கிட்டு ஜாலியாக இருக்கிற கேரக்டர். அவங்க வீட்டில் திடீர்னு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. வீட்லேயும் வந்து வேலைக்கு போகிற வேலைக்கு விட்டு வெளியே போக முடியல. ஸோ கல்யாணத்தில் வந்து எல்லாமே எல்லா செலவும் அவன் மேலே விடுது. இதுக்கிட்ட என்னடா பண்ணுறது, செலவு காசு இல்லைன்னு சொல்லிட்டு நண்பர்கள்ட்ட மட்டும் சொல்லி புலம்புறான். அவங்க ஒரு ஐடியா பண்ணுறாங்க, நம்ம இந்த வழியில் போனால் சம்பாதிக்கலான்ட்டு ஒரு குறுக்கு வழியில் போகிறாங்க. அந்த வழியில் போகிறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாகுது. ஆபத்தாகி இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதாங்கிறத காமெடியாக சொல்லியிருக்கிறேன். படம் வந்து நல்லா மெசேஜ் சொல்லியிருக்கேன். இதில் வந்து இல்லாமல் மெசேஜ் என்னென்னா, கருமுட்டை பற்றி சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து எந்த ஹாஸ்பிட்டலும் சரி, சில ஹாஸ்பிட்டலில் நிறைய ஹாஸ்பிட்டலில் யாருக்கும் தெரியாமல் கருமுட்டையை திருடுறாங்க. அது வந்து வெளியே தெரிய மாட்டேங்குது. அது கருமுட்டை வந்து நல்ல ரேட்டுக்கு வித்துடுறாங்க. இதனால் வந்து பெண்கள் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கிறாங்க அப்படின்னு மெசேஜ் தான் மெயினாக. இது வந்து தொழில் வந்து இந்த படத்தை வந்து வில்லன் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு தொழில் பண்ணியிருப்பேன். ஸோ அதுக்கும் இந்த காமெடியும் ஒரு கனெக்ஷன் பண்ணி இந்த படத்தை முடிச்சிருக்கிறேன். ஸோ இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. இன்றைக்கி வந்து புது படங்களுக்கு வந்து தேட்டர் கிடைக்கிறதுல ரொம்ப கஷ்டம். அப்படியே தேட்டர் கிடைச்சாலும் அங்கே ஆடியன்ஸ் வர்றது அதோட ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி வந்து எனக்கு வந்து தொடர்ந்து என் படங்களுக்கு நிறைய தேட்டர்ஸ் கிடைக்கிறதுக்கு காரணம் அந்த முதலாளிகளும் மேனேஜர்ஸ் எல்லாருமே நம்மளோட ஒரு அன்பு. இந்த படம் நல்லா எடுப்பான் ஒரு நம்பிக்கை எடுக்க கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆடியன்ஸும் இப்போ ஃபஸ்ட்டு படத்துலேருந்து இந்த படத்துக்கு எனக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. இப்போ ஒவ்வொரு படமும் எனக்கு வந்து ரசிகர்கள் அதிகமாக வந்துட்டு இருக்காங்க தேட்டருக்கு. ஸோ அந்த வகையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே போல் இந்த படம் வந்து ஹிந்தியில் பாலாஜி ஃபிலிம்ஸ் அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி ஓடிடி பெரிய ஒரு ஓடிடியும் வாங்கியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி 25 நாள் தாண்டி ஓடுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை போன்று இயக்குநர்களுக்கு, அதாவது அறிமுகமில்லாத ஹீரோ வச்சு பண்ணுற இயக்குநர்களுக்கு வந்து இந்த மீடியா ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. அதேமாரி வந்து இன்றைக்கி வந்து ஓடிடி, சேட்டலைட்டு சேனல்ஸ் ரொம்ப சந்தோஷம் இதாக இருக்குது, சப்போர்ட்டாக இருக்காங்க. ஸோ இந்த சப்போர்ட்டில் நீங்கள் மாரி இயக்குனர் நிறைய பேர் இன்றைக்கி வெளிச்சத்துக்கு வந்துட்டு இருக்கிறோம். மேலும் இன்னும் ரசிகர்கள் நிறைய வரணும். ஏன்னா இங்கே வந்து என்னதான் ஓடிடி சேட்டலைட் போட்டாலும் அந்த தேட்டரில் பார்க்குற ஃபீல் இருக்காது. இன்னைக்கு தேட்டரில் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என் படம் வந்து இன்றைக்கி எல்லா புது முயற்சி எடுத்த படம் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு ஓடுதுன்னா இது எங்களை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி. நாங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடச்சிருக்குது. ஸோ இதே போல் இனி எங்கள் படம் வந்து ஒரு சமுதாய சிந்தனையோட தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இன்னும் அதே மாதிரி தான் இருக்கும் படம். ரசிகர்களுக்கு விருந்தாக இருக்கும் படம். வந்து காமெடி, ஆக்ஷன், லவ் எல்லாம்.
என்ன சீன் பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
சண்டை நல்லா பண்ணிக்கிறாங்க, காமெடி நல்லா இருக்கு, பாட்டு ஒரு பாட்டு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. அவசியம் எல்லாரும் வந்து தேட்டரில் படம் பாருங்க. பாடல்கள் எல்லாம் நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கு.
படத்தில் ஃபைட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு, வில்லன் கேரக்டர் மாதிரி. அதே போல் சாங் ரொம்ப நல்லா இருக்கு.
காமெடியெல்லாம் எப்படி இருக்குங்க?
காமெடி பரவாயில்லைங்க.
பாட்டு எல்லாம்?
பாட்டு தான், சாங் நல்லா இருக்கு. ஒரு சாங் ரொம்ப நல்லா இருக்கு.
குடும்பத்தோட ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம்.
எப்படி இருக்கு?
படம் சூப்பராக இருக்குது.
எது பிடிச்சிருக்கு உங்களுக்கு? என்ன சீன் பிடிச்சிருக்கு?
எல்லா சீனுமே பிடிச்சிருக்கு.
ஃபைட் நல்லா இருக்குங்களா?
ஃபைட்லாம் பரவாயில்ல, எல்லாமே நல்லா இருக்குது.
வேறு காமெடி?
படம் சூப்பராக இருக்குது. டைம் போனதே தெரியல. ஹீரோ நல்லா பண்ணியிருக்காரு, ஹீரோயினி நல்லா இருக்கு. நல்லா இருக்கு படம், ரொம்ப சிறப்பாக.
ஃபைட்டு சாங்
எல்லாமே ஃபைட்டு சாங்கெல்லாம் சூப்பராக இருக்குது.
படம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு படம். ஓகே, நல்லா தான் இருக்கு. கான்செப்ட்லாம் ஓகே. படம் ரொம்ப சூப்பராக இருந்துங்க. நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கு. ஊனமுற்றவருக்காக குழந்தைங்களே எடுத்திருக்காங்க படம். நல்லா இருக்கு, பார்க்கலாம்.